இன்றைக்கி Avarakkai kootu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ அவரைக்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன தக்காளி எடுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு அரை வெங்காயம் எடுத்து அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம், பெரிய வெங்காயத்தை. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அது எண் அது கடாய் சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூ அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டு அது ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இந்த நேரத்தில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கணும் அவசியம் இல்லை. எல்லாத்தையும் லேசாக வதக்கி வதக்கி விட்ட உடனே நம்ம அவரைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டாச்சு. இப்போ தக்காளியும் வெங்காயம் சீக்கிரம் வேகிறதுக்காக தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதையும் லேசாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவரைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச அவரைக்காவை அவரைக்காய் கூடயே நான் வந்து கருவேப்பிலையை வந்து டிப் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கருவேப்பிலை கொஞ்சம் காஞ்சி போச்சு, அதனால தண்ணியிலே டிப் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஜீரகத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கூட்டு எப்படி இருக்கும்னா நல்லா உப்பாக, நல்லா உப் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனு, அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன், இவ்வளோத்தையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான், ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.